பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற ஒற்றை இலக்கோட வந்திருக்காங்க.
ம், ஆமா.
அப்போ அதை அகற்றுவதற்கு வலுவான கூட்டணி வேணும். அப்படி வலுவான கூட்டணி என்பது ஒன்றுபட்ட அதிமுக, என்டிஏ, நீங்கள் குறிப்பிட்ட பாமக, தேமுதிக வந்ததுன்னா நிச்சயமாக ஒரு கடுமையான போட்டியாக இருக்கும் ஆட்சி.
ஓகே. ஆனாலும் எடப்பாடி வந்து பிரிந்து சென்றவர்கள் பிரிந்து சென்றவர்கள் தான். அது களையும் பயிரும் ஒன்னா இருக்க முடியாது, துரோகியும் விசுவாசியும் ஒன்னா இருக்க முடியாதுன்னு அந்த ஸ்தான்ல உறுதியா இருக்காரே சார். அப்படி இருக்கும்போது எப்படி?
பார பாரதிய ஜனதா கட்சியால தான் எங்களுக்கு மிகப்பெரிய தோல்வி, சிறுபான்மை வாக்குகள் இல்லை, எனவே பாரதிய ஜனதா கட்சியோடு இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை, ஒருபோதும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு உறுதியா இருந்தார்ல, அந்த உறுதிப்பாடு இருக்கா இப்ப?
ஓகே,
இல்லை இல்லை, அந்த உறுதி தளர்ந்துருச்சுல. இன்றைக்கு ஓபிஎஸ் சசிகலாவை சேர்க்க மாட்டோம் என்கிற உறுதிப்பாடு தளராது என்பதற்கு என்ன உத்தரவாதம்?
உத்தரவாதம் எதுவும் கிடையாது.
அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம்.